Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய PM Kisan திட்டம் 18வது தவணை எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்திட்டு இருக்காங்க. PM Kisan, அதாவது பிரதான் மந்திரி samman nidhi yojana அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 17 தவணை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 3 தவணைகள் வந்து கொடுக்குறாங்க. 3 தவணைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு தவணைக்கு 2000 அப்படின்னு சொல்லிட்டு 3 தவணைகள் 6000 வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த தொகையானது பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வைக்கப்படுது. ஸோ இதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏராளமான விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்து வராங்க. ஸோ இந்த திட்டத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 17 தவணை வந்து வழங்கியிருக்காங்க இந்தியா முழுவதும். 18வது தவணை எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட eKYC update செய்வது போன்ற பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை 31ஆம் தேதியே முடிவடைந்தது. ஸோ இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட விவரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பின்னர் அக்டோபர் மாதத்தில் ஸோ 18வது தவணை வந்து 2000 வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று மத்திய அரசு தரப்புலேருந்து வெளியாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம் பிரதான் மந்திரி samman nidhi yojana அப்படிங்கிறது. இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கே ஒரு உரித்தான திட்டம் அப்படிங்களா. ஸோ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 தவணைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தவணைக்கு 2000 வீதம் செலுத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 17 தவணைகள் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து 2000 வீதம் செலுத்தியிருக்காங்க. ஸோ 18வது தவணை பார்த்தீங்க அப்படின்னா எப்போ செலுத்துவாங்கன்னா வருகின்ற அக்டோபர் மாதம் வந்து செலுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான பணிகள், அதாவது விவசாயிகளோட eKYC update செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை 31ஆம் தேதியே முடிவடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ அதை வந்து சரிபார்க்கப்பட்டு 18வது தவணை வந்து அக்டோபரில் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அதிக விவசாயிகள் வந்து இதில் பயனாளிகளாக இணைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்பட்ட விவசாயிகள் இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் கிடைக்கக்கூடிய 18வது தவணை வந்து அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.